நம்மளாம் படிச்சிருப்போம் நம்ம எல்லாம் இன்னைக்கு பல்வேறு அரசியல் சூழல் காரணமாக ஒரு பக்கம் சண்டைகள் நடந்துட்டு இருக்கு நம்ம அதுக்குள்ள போக வேண்டாமங்க நமக்கு தெரிய நம்முடைய வேதம் எது அப்படின்னு கேட்டா ரிக்கு எசு சாமம் அதர்வனம் அப்படின்னு படிச்சிருக்கோம் இந்துக்களுடைய வேதம் நால் வேதம் அப்படின்னு படிச்சிருக்கிறோம் சரி அந்த வேதத்தை நான் பார்ப்பதற்கும் படிப்பதற்கும் எனக்கு உரிமை இருக்கிறதா அப்படின்னு கேட்டா உரிமை இல்லை என்னால் படிக்க முடியாதது என்னால் பார்க்க முடியாதது எப்படி என்னுடைய வேதமாகும் அனைவருக்கும் உரிமையினுடைய கொடுக்க வேண்டாமா ஒரு குறிப்பிட்ட மக்கள் வகையில் மட்டும்தான் அந்த நூல் சிக்கி இருக்குமானால் அப்ப அந்த வேதம் அவர்களுடைய வேதம் என்று தானே சொல்லணும் எங்களுடைய சொல்லக்கூடாது கேள்வி யாராவது கேட்கணுமா யாரும் கேட்கறது கேட்டாத்தானு தெரியும் என்ன நிலைப்பாடு இருக்குது அதுக்குள்ள என்ன நீங்க சும்மா வந்துருவீங்களா என்ன இதெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது நான் கோயில் போனா சாமி கும்பிட்ட வந்தாச்சு அங்க இருக்க என்ன சொல்றாரு அப்ப அவர் அவரு சொல்லுவதெல்லாம் வேதம் ஆயிப்போச்சு வேதம் என்னன்னு தெரியல அவர் சொல்லுவதெல்லாம் வேதம் ஆயிப்போச்சு போச்சு இப்படி இன்றைய காலம் நமக்கு அப்படித்தான் இருக்குது நமக்கு வேதம் இறைவன் அருளியது என்பது நமக்கு மாற்று கருத்தே ஆனால் அந்த வேதம் யாருக்காக சொல்லப்பட்டது உயிர்கள் உய்வதற்காக சொல்லப்பட்டது என்றால் நம்ம அனைவரும் அந்த பட்டியல தான் இருக்கிறோம் நமக்கு உரியதல்லவா அந்த நூல் நமக்கும் சொல்லிக் கொடுக்கணுமா இல்லையா இல்லையே நமக்கு சொல்லி கொடுக்கலையே எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க நாள் வேதத்தை ஒருத்தரும் பார்க்கல ஆனா படிச்சிட்டோம் நாள் வேதம் நம்முடைய வேதம் நான்கு வேதம் படிச்சிருக்கிறோம் ஆனா ஒரு குரான் படிக்காதவர் இஸ்லாமியர் அல்ல ஒரு பைபிள் படிக்காதவர் ஒரு கிறிஸ்துவர் அல்ல நாலு வேதத்தை படிக்காத நாம தான் இந்துக்கள் கேட்டா நாம இந்துக்கள் நாங்கள் இந்து அந்த புத்தகம் பார்த்திருக்கிறியா பார்த்ததில்ல படிச்சிருக்கியா படிச்சதில்ல நான் பார்க்கலாமா ஐயோ நீ பார்க்கக்கூடாது படிக்கக்கூடாது என்ன கொடுமைன்னு தெரியல இதெல்லாம் சமயத்துக்குள்ள நுழைந்தால் இருக்கிற நெருடல்ங்க இதுக்கெல்லாம் விடை காண முடியல சமய தலைவர்கள் அதுக்கெல்லாம் வேறு வேறு பதில் வைத்துக் கொண்டு இருக்கிறாங்க என்ன சொல்வதுன்னு தெரியலீங்க